இத்து போன துரு பிடிச்ச சித்தாந்தம்னா அது இந்த கம்யூனிச சித்தாந்தம் தான். இந்த கம்யூனிச சித்தாந்தம் உருவான நாடுகளிலேயே இந்த கம்யூனிச சித்தாந்தம் செத்து போச்சு. அங்க இதை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. ஆனா நம்ம நாட்டுல மட்டும்தான் ஒரு சில இடங்கள்ல இந்த கம்யூனிச சித்தாந்தம் இருக்கு. கேரளால அந்த ஆட்சியும் நடந்துட்டு இருக்கு. தமிழகத்துல திமுகவுடைய தயவால இங்க கம்யூனிச சித்தாந்தம் இழுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு சித்தாந்தம். இந்த ஒரு சித்தாந்தத்தை நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் காரி துப்பிட்டாராமா. அதை பார்த்த உடனே தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் டோலர்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துருச்சாமா. எப்பா இவங்க பண்ற காமெடி இருக்கு, முடியலங்க. என்ன சண்டை, அது என்ன சம்பவம் அப்படின்றத தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக திமுகவை ஒழிச்சு கட்டணும் அப்படின்றதுக்காகவே திமுகவிலிருந்து வெளியே வந்து மதிமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திமுக கூட கூட்டணியை வச்சு இப்போ இப்ப ரீசெண்டா நம்முடைய வைகோ அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. அது பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு, கலாய்க்கிற மாதிரி மாறி இருக்கு, ட்ரோல் மெட்டீரியலா மாறி இருக்கு. நான் இருக்கிற வரைக்கும் திமுகவுடைய ஆட்சியை அகற்ற விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அது பற்றியும் பார்த்துடலாம். கடைசியாக அண்ணாமலை அவர்களை குறித்தான ஒரு முக்கியமான செய்தி இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சோம். சொல்வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
அண்ணாமலையின் இந்த போராட்டம் அப்ப என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஹிஸ்டாரிக்கல் ஒன். அது அது காலம் பார்க்க போகுது. அது எப்படிப்பட்ட இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்குன்னு பார்க்க போகுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அஞ்சு நாலு கோடி பெண்கள் மனசுல எவ்வளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுது நீங்க பார்க்க போறீங்க. நாலு கோடி பெண்கள் பார்த்து என்ன என்ன மாதிரி இம்பாக்ட் பார்த்துட்டே இருக்கு. நான் நான் ஃபீல் பண்ண கிரவுண்ட்ல இருக்கேன், நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நான் உட்காந்து மோட்டர் வலையை பார்த்துட்டு நான் வந்து எனக்கு இந்த இங்கி பிங்கி பாங்கி போறது பழக்கம் கிடையாது. எவ்வளவு பெரிய இம்பாக்ட் சொசைட்டில பெண்கள் மனசுல இது இல்ல பார்த்தோன்னு யாராவது யாராவது இன்னைக்கு சாட்டி அடிச்ச போல நேற்று பிரஸ் மீட் கொடுத்த போதே இந்த நடக்க மாற்றம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பிரஸ் மீட் பார்த்த பிறகு எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க, என்னடா கணக்கு என்னடா கணக்கு அப்படின்னு. யாரு ஃபாலோ பண்றாரோ அவர் தலைவர் இல்லை, யார் ஃபாலோ பண்ண வைக்கிறாரோ அவர் தான் தலைவர். இந்த வைராக்கியம் வந்து ஒரு தலைவருக்கான அடிப்படை தகுதி.
ஆட்சியில இருந்து.
ஒரு லீடர் should have the வைராக்கியம். அந்த வைராக்கியம் இருந்தால் தான் தலைவராக முடியும். அவருக்கு அந்த வைராக்கியம் இருக்கு.
இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் நடந்தது இல்லையா, அந்த நேரத்துல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசின விஷயங்கள், அவர் செஞ்ச காரியங்கள், இது எல்லாமே பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருந்தது. பட் இந்த தேவநாதன் மாதிரி இல்ல இல்ல தேவேந்திர பழனிசாமி மாதிரியான இந்த ஊப்பி உருட்டு ஊடகவாதிகள் அதை கேலி கிண்டல் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் செருப்படி தர மாதிரி தான் நம்மளுடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இப்பேற்பட்ட ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. நாம அப்பவே சொல்லியிருந்தோம், இது கிரவுண்ட்ல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும், கண்டிப்பா பெண்கள் மத்தியில இது வேற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வரும்னு. அதே மாதிரிதான் நம்முடைய பாண்டே அவர்களும் சொல்லியிருக்காரு. இந்த தேவேந்திர பழனிசாமி போன்ற ஊப்பி உருட்டு ஊடகவாதிகள் கடைசி வரைக்கும் கேலி கிண்டல் தான் பண்ணிட்டு இருப்பாங்க.
மற்றபடி உருப்படியா எதுவுமே பண்ண மாட்டாங்க. நீங்க ஒரு பக்கம் கேலி கிண்டல் பண்ணிட்டு இருங்க, அந்த பக்கம் பாஜக வெற்றி நடை போட்டு போயிட்டே இருக்கும். ரைட்டு, நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் குறித்து ஒரு சேனல்ல நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பேசிட்டு இருந்தாரு. அது குறித்தெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது கொஞ்சம் எமோஷனல் ஆகி திமுக மற்றும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும் பொழுது கூட அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு எதிராக அரசியல் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. இப்போ தமிழகத்துல, அதுவும் தமிழகத்துடைய தலைநகர்ல இது மாதிரி மோசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது குறித்து யாரும் பெரிய அளவுல கருத்தே சொல்லல. யாருமே எந்த ஒரு கூட்டணி கட்சிகளுமே போராட்டமா ஆர்ப்பாட்டமா பண்ணவே இல்லை. எல்லாருமே நவதுவாரங்களையும் பொத்திக்கிட்டு அமைதியா இருக்காங்க. என்ன கேட்டா இவங்களுடைய அரசியல் வாழ்க்கையானது இதோட முடிஞ்சு போறது நல்லது. இவங்களால யாருக்குமே நயா பைசா பிரயோஜனமே இல்ல. இவங்க ஒழிஞ்சா நல்லது, எப்ப காலி ஆவாங்கன்னு தெரியல. ஆனா இவங்களுடைய பொலிட்டிக்கல் கரியரானது முடிவுக்கு வரணும்னு ரொம்ப உக்ரமாவே நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் பேசியிருக்காரு. அந்த நேர்காணல்ல விசிகா, மதிமுக, இரண்டு கம்யூனிஸ்டுகள், அப்புறம் மற்ற கூட்டணி கட்சிகளை, திமுக கூட்டணி கட்சிகளை குறித்து நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் பேசியிருந்தாலும் கொஞ்சம் ஸ்பெஷலா இந்த கம்யூனிஸ்ட் டோலர்களை ட்ரீட் பண்ணிருப்பாரு. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாரு. இதனால பல கம்யூனிஸ்ட் டோலர்கள் ட்ரிகர் ஆகி நம்மளுடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை கடிக்க வந்துட்டாங்க. எனக்கு சத்தியமா தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் டோலர்களுடைய பெயர்கள் ஞாபகத்துக்கு வரல. அவங்களெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு அவங்க இது வரைக்கும் பெருசா எதுவுமே பண்ணல. அதனாலதான் அந்த இத்து போன கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகளுடைய பெயர்களை சொல்லி நான் எதுவுமே சொல்லல. விவகாரம்லாம் இது மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இங்க சிபிஐஎம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதான் இந்த மறு வச்ச கம்யூனிஸ்ட் கட்சி, அதுல இருக்கக்கூடிய டோலர் பால பாரதி அவர்கள் திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை கண்டித்து ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாங்க. பயங்கரமா தாக்கி பேசியிருந்தாங்க. அதை கொஞ்சம் பாருங்களேன். பத்திரிகையாளர் மணி அவர்களே, எதற்காக இப்படி நாங்கள் இறந்ததற்காக நீங்கள் அனாவசியமாக விசனப்படுகிறீர்கள்? போராட்டம் என்றால் கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் என்றால் உண்மை. போராட்டம் என்றால் கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் என்றால் உண்மை. அதனால் தானே எங்களை தேடுகிறீர். நேயர் விருப்பத்தை நிறைவேற்றவா கம்யூனிஸ்டுகள் வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி புரிஞ்சும் புரியாத மாதிரி கமல் மாதிரியே பேசுறாங்க. இவங்க சொன்ன இந்த போராட்டம் என்றால் கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் என்றால் உண்மை, இது எல்லாமே ஒரு காலகட்டத்துல இருந்ததுதான், உண்மைதான், நான் அதை ஒத்துக்கிறேன். தமிழகத்துல இருந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகள் அப்படிதான் இருந்தாங்க ஒரு காலகட்டத்துல. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் அப்படி இல்லை, அந்த டோலர்கள் அப்படி இல்லவே இல்லை. இவங்க இந்த அளவு பேசியிருக்காங்கன்னா நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் என்னெல்லாம் பேசியிருப்பாரு, அவர் பேசினதை கொண்டு வந்திருக்கேன், அதையும் கொஞ்சம் பாருங்க.
பாயிண்ட் சார், இப்போ பார்க்கும்போது இந்த அரசியலே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்ததுன்னா எம்டிஎம்கே போராடுவாங்க, கம்யூனிஸ்டுகள் போராடுவாங்க, விசிகே போராடுவாங்க.
ஆமாம்
இப்போ கம்ப்ளீட்டாக அரசியலே மாறிடுச்சு. கம்ப்ளீட்டாக திராவிட கட்சிகளை ஏற்றுக்காத டிவிகே என்டிகே களத்தில் இறங்கி போராடுறாங்க. மற்ற கட்சிகள்லாம் போராடவே மாட்டேங்கிறாங்க. ஸோ இங்கே பொலிட்டிக்கல் சினாரியோவே கம்ப்ளீட்டாக மாறின மாதிரி தான் இருக்கு.
ஆமாங்க, இதுவரை இல்லாத அளவுக்கு திமுகவோட கூட்டணி கட்சிகள் திமுகவோட ஜால்ராக்களாக மாறி போயிருக்கிறார்கள். கடந்த காலங்கள் இப்படி இருந்ததே இல்லை. எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா, எடப்பாடி யார் ஆட்சியில் இருந்தாலும் எலெக்ஷன் டைமில் கூட்டணி, எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அவங்க வேற இவங்க வேற.
அந்த கட்சிகளோட டைம் முடிஞ்சிருச்சோ?
அப்படி நடந்தால் நல்லது. அது இவர்களுடைய அரசியல் முடிவது தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இவங்களோட time as a time come to end நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி நடந்தால் நல்லது. இவர்கள் எதற்காக அரசியல் ரீதியாக ஜீவித்திருக்க வேண்டும்? Is there any worth reason exist for their political survival or political existence? Is there a reason today alive today for their எக்ஸிஸ்டன்ஸ்னு கேட்டிங்கன்னா the answer will be no. இவ்வளோ பெரிய இஷ்யூவில் நீங்கள் வந்து திமுகவுக்கு எதிராக எதுவுமே பண்ணாமல் காலடியில் உட்காந்து கிடக்குறீங்கன்னா நீ எதுக்கு கட்சி நடத்துகிற? மெர்ஜ் பண்ணிட்டு போயிடு, திமுகவோட மெர்ஜ் பண்ணிவிடு. நல்ல கேள்வி இது. இவருடைய காலம் முடிந்து விட்டது. As the time come to end நீங்கள் politically speaking it could be and it should be. I don't know whether it could be or not, but I wish it should be. இவர் இதுதான் இவருடைய அரசியல் என்றால் இவர்கள் அரசியல் ரீதியாக இல்லாமல் ஒழிந்து போவது நல்லது. திமுகவோட போய் மெர்ஜ் பண்ணிட்டீங்க நீங்கள், வெட்கமாக இல்லையா அவர்களுக்கு? எப்படி சைலண்டாக இருக்காங்க? You should pressurise the government. இல்லை, இதில் கவர்மெண்ட்டை எதிர்த்து போராடுன்றது ஒன்றும் ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டமோ ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்ற போராட்டமோ சத்தியமாக கிடையாது. ஒரு பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கு ஒரு அப்பாவி பெண்ணுக்கு. கேவலமான ஒரு எஃப்ஐஆரை போலீஸ் ட்ராப் டிராஃப்ட் பண்ணுது, ஹைகோர்ட் காரி துப்புது. அந்த இஷ்யூவை வந்து அப்படியே அந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மாற்றுறாங்க. It's stricture on the police. கண்டனம் அது. அது ரெண்டாவது கண்டனம் இது கடந்த மூணு மாதத்தில் அண்ணா நகர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு. Law and order is heading for a very serious crisis if not collapse. அப்போ இந்த அரசாங்கத்தை ஒலுக்க வேண்டிய இடதுசாரிகள் அப்படியே மௌனமாக நவதுவாரங்களையும் பொத்திக்கிட்டு இருக்காங்கன்னா எதற்காக அவர்கள் அரசியல் ரீதியாக ஜீவித்திருக்க வேண்டும்? எது எதுக்கு what for they should எக்ஸிஸ்ட்ன்ற நான் அவங்க கொடுக்குற ரெண்டு சீட்டு மூணு சீட்டில் ஜெயிச்சுட்டு போகிறதுக்கு நீ இல்லாமலே போகலாமே, சமுதாய இயக்கமாக மாறிட்டு போ. அப்போ இது இது எடப்பாடி பீரியட் நடந்துதான் இவங்க எவ்வளோ தூரம் குதிச்சிருப்பாங்க. அமைதியாக இருக்காங்கல்ல, இவ்வளோ இஷ்யூ வந்திருக்குது, அமைதியாக இருக்காங்கல்ல. நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் வந்து என்கொயரி பண்ணிட்டு காரி துப்பிட்டு போகிறான். எனவே அது பிஜேபி கவர்மெண்ட் அவங்களுக்கு நோக்கம் இருக்குன்னா ஸ்டேட் கமிஷன் ஃபார் விமன் ஏன் என்கொயரி பண்ணல? என்சிடபிள்யூ ஈக்குவலான பவர் உள்ள ஒரு அமைப்பு S C W. Of course both are recommendatory nature. S C W இது வரைக்கும் வாயை திறக்கலை. எஸ்சிடபிள்யூன்ற ஆர்கனைசேஷன் இருக்கா இல்லையான்னு தெரியலையே. அப்போ யாரோட இன்ஃப்ளூயன்ஸில் அந்த பாடி இருக்குது? நீ என்சிடபிள்யூ பிஜேபி கண்ட்ரோலில் இருக்குது, மோடி கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ எஸ்சிடபிள்யூ யார் கண்ட்ரோலில் இருக்குது? இவங்க கண்ட்ரோலில் இருக்குது, இவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ இதுக்கு துணையாக இருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், காங்கிரஸ், லெஃப்ட், விசிகே, இவர்களை என்னன்னு சொல்லுவீங்க நீங்கள்?
திமுக இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளை போட்டு தாக்கிட்டாரு நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். நம்முடைய மணி அவர்களை குறித்து உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவரு ஒரு லெஃப்ட் ஐடியாலஜி உடையவர், கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி. கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதியாக இருந்துகிட்டு தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளையுமே பார்த்து நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை தொடர்ந்து, இப்ப மட்டும் கிடையாது, ரொம்ப நாளாவே நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர்கள் அந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே காரி துப்பிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாருமே ஜால்ராவா மாறிட்டாங்க ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிக்கிறாங்க, திமுக ஜால்ராவா இவங்க மாறி இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. நான் சொன்னேன் இல்லையா, இவங்களுடைய அரசியலானது முடிவுக்கு வர்றது நல்லது. எப்ப வரும் தெரியாது, ஆனா அவங்களுடைய அரசியல் வரணும். யாருக்குமே பிரயோஜனமே இல்லாத இவங்க பண்ணக்கூடிய இந்த அரசியலானது தேவையே இல்லை. அந்த அரசியல் முடிவுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாரு. அந்த மாணவி விவகாரம் எவ்வளவு கொடுமையான விவகாரம், அது எப்பேற்பட்ட விவகாரம். ஆனா அது குறித்தெல்லாம் இந்த திமுக கூட்டணி கட்சிகள் பேசல, வாயை துறக்கல, போராட்டமா ஆர்ப்பாட்டமோன்னு எதுவுமே பண்ணல. ஆனா அதற்கு எதிராக தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக இவங்க எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் ரொம்ப உக்ரமா பேசியிருந்தார் இல்லையா, பயங்கர ஆக்ரோஷமா கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருந்தார் இல்லையா, அவர் ஒரு சில காரியங்களா செஞ்சார் இல்லையா, அதற்கு எதிராக அது கேலி கிண்டல் பண்ற மாதிரி எல்லாம் திமுக கூட்டணி கட்சிகள் பேசினாங்க. அண்ணாமலை இப்படி எல்லாம் பேசக்கூடாது, அண்ணாமலை இது மாதிரிலாம் செய்யக்கூடாது, அரசியலை வந்து இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அண்ணாமலைக்கே அட்வைஸ் பண்ணாங்களே ஒழிய நடந்த இந்த விவகாரத்தை குறித்து அவங்க பெருசா பேசவே இல்லை. எதை பேசணுமோ அதை பேசாம தேவையே இல்லாம அண்ணாமலை அவர்கள் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக இந்த கூட்டணி கட்சிகள் பேசிட்டு இருந்தது. இதெல்லாம் பார்த்து காண்டானதுனாலதான் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இப்படி திமுக கூட்டணி கட்சிகளை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. இப்ப நீங்களே சொல்லுங்களேன், திரு மணி அவர்கள் பேசினதுல ஏதாச்சும் தப்பு இருக்கா? இல்ல, அவர் பேசினதுல தப்பே கிடையாது. அவரு ஃபேக்டை தான் முன்னெடுத்து வைக்கிறாரு. ஒரு கூட்டணி கட்சி எப்படி இருக்கணும் அப்படின்றத அவர் சொல்றாரு. ஆனா இது கூட சொல்லக்கூடாது, நீ எப்படி எங்களை விமர்சனம் பண்ணலாம் சொல்லிட்டு இவரை பிடிச்சிட்டு கடிச்சிட்டு வராங்க. இந்த கூட்டணி கட்சிகள் எப்பதான் திருந்துவாங்களோ சத்தியமா தெரியல. இதை தொடர்ந்து திமுக கூட ஒட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த மதிமுகவை குறித்து பார்க்கலாம். திமுகவை ஒழிக்கணும், திமுகவை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கருணாநிதி அவர்களுக்கு எதிராகவே திமுகவிலிருந்து வெளியே வந்து மதிமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சவர் தான் நம்முடைய வைகோ அவர்கள். இவரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள்லாம் பார்த்து வேணும்னா திமுக கூட கூட்டணி வைப்பாரு, வேணானா வெளியே வந்துருவாரு, மறுபடியும் வேணா திமுக கூட கூட்டணி வைப்பாரு, இல்லைன்னா அதிமுக கூட கூட்டணி வைப்பாரு, இல்லைன்னா ரெண்டு கட்சிகளும் வேணாம் சொல்லி தனியா ஒரு கூட்டணி ஆரம்பிப்பாரு. இப்போ மறுபடியும் திமுக கூடயே கூட்டணியில இருக்காரு, திமுக கூட ஒட்டிக்கிட்டு இருக்காரு. இவர் ரீசெண்டா சொன்ன ஒரு விஷயத்த காட்டுறேன் பாருங்க. நான் உள்ளவரை திமுக ஆட்சியை அகற்ற விட மாட்டேன், நான் இருக்கும் வரை திமுக ஆட்சியை அகற்ற விடமாட்டேன், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் இந்தியாவில் சாத்தியமற்றது. அண்ணாமலையின் சாட்டியடி நிகழ்வு ரசிக்கும்படியாக இருந்தது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ.
திமுகவை இங்கேருந்து ஆட்சியிலேருந்து இறக்குற வரைக்கும் நான் போராடுவேன் அப்படின்னு வந்து இங்க இருக்கிற மாநில தலைவரும், அது இல்லாம நான் செப்பலும் அது வரைக்கும் நான் போட மாட்டேன்.
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்க விட மாட்டேன் நானும் சொல்லுவேன். அம்மாதிரி இந்த அரசை கவிழ்க்கவோ இந்த அரசை கட்சியை தேர்தலில் தோற்கடிக்கவோ முடியாத வகையில் நானும் எங்கள் தோழர்களும் கடுமையாக போராடுவோம். மக்கள் மனப்பான்மை நான் அறிந்து வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு இடங்களிலே பார்க்கிறேன். மக்களிடத்திலே நல்ல ஆதரவு இருக்கிறது.
சிறந்த திட்டங்களை அவர் நிறைவேற்றி கொண்டு வருகிறார். அதுவும் மிகவும் தன்னம்பிக்கையோடு, பொறுமையோடு, ஆத்திரப்பட்டு எதுவும் சொல்லாமல் அவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் மிக கவனமாகவும் மிக ஜாக்கிரதையாகவும் ஆட்சியை நடத்தி கொண்டு போகிறார். அதனால இவங்க யார் எந்த கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, எந்த கூட்டணி வச்சாலும் சரி, திமுக அணியை தோற்கடிக்க முடியாது.
இதே வாய், இதே வைகோவின் வாய் கடந்த காலங்கள்ல என்னெல்லாம் பேசியிருக்குன்றத பாருங்க.
இன தலைவர் இன துரோகி. எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் மேடைகளில் இன துரோகி என்று தொண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பேசிய இந்த வைகோ எப்படி உடன்பாட்டுக்கு போவான்? அப்படி என்றால் என்னை அல்ல, நானே என்னை வஞ்சித்துக் கொள்வதாக அர்த்தம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும், என்னையே என் நெருப்பு என் நெஞ்சையே சுடும் உங்களோடு கூட்டு வைத்தார்.
இப்போ யார் கூட சார் கூட்டணியில இருக்கீங்க? திமுக கூட தானே கூட்டணியில இருக்கீங்க. இதுல நான் ஆயிரம் மேடைகள்ல இன துரோகின்னு சொல்லியிருக்கேன். அப்படி சொன்னவங்க கூட நான் எப்படி கூட்டணி வைப்பேன்? இவரு திமுகவை குறித்து மட்டும் இல்ல, காங்கிரஸை குறித்தும் ஏகபோகமா பேசி வச்சிருக்காரு. முக்கியமா இப்போதைய தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை குறித்து இவர் பேசாத பேச்சே கிடையாது. அவ்வளோ பேசி பேசியிருக்காரு. ஆனா இப்போ இப்போ திமுக கூட தான் கூட்டணியில இருக்காரு. வாரிசு அரசியலுக்கு எதிராகத்தான் இவர் மதிமுகன்ற கட்சியை ஆரம்பிச்சாரு. இப்ப என்ன பண்றாரு? அவருடைய பையனுக்கு தான் அந்த கட்சியை தாரவாத்து கொடுத்திருக்காரு. இப்ப பேசுறதை நீங்க பாத்தீங்கல்ல, இவரு இதை மட்டும் இல்லைங்க, கருணாநிதி அவர்களை குறித்து, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா? எப்படி எல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா? இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமாவும் அது எப்படிதான் கொஞ்சம் கூட யோசிக்காம திமுக கூடயே போய் கூட்டணி வைக்கிறாரு? சரி, இவரு தான் பேசுறாரு, திமுக எப்படி இவர மாதிரியான ஆட்களை சேர்த்துக்கிறாங்கன்னு தாங்க தெரியல. ஒருவேளை இதுதான் திராவிட அரசியல் போல. ஏன்னா இதை விட மோசமா ஈவே ராமசாமி அவர்களும் அந்த காலத்துல இருந்த திமுக தலைவர்களும் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஈவே ராமசாமி அவர்களை தலையில தூக்கி வச்சு எல்லாம் கொண்டாடினாங்க. சோ அதெல்லாம் பார்க்கும்போது திரு வைகோ அவர்கள் பேசின விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி தான். கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த மனுஷனையும் நம்பி அந்த காலகட்டத்துல ஒரு சில பேர் தீ குளிச்சாங்க வேற. அவங்களுடைய ஆத்மாலாம் சாந்தி அடையுமா? அந்த கர்மாலாம் உங்களை மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தையும் சேர்த்து அடிக்காது. திமுக காரங்களையும் காங்கிரஸ் காரங்களையும் நீங்க அந்த வாறு வாரி இருக்கீங்க. எந்த காலகட்டத்திலையும் நான் உங்க கூட கூட்டணியே வைக்க மாட்டேன்லாம் சொல்லியிருக்கீங்க, சத்தியெல்லாம் பண்ணிருக்கீங்க. இப்ப என்ன சார், நான் இருக்கிற வரைக்கும் திமுக ஆட்சியை அகற்ற விட மாட்டேன்னு சவால்லாம் விடுறீங்க. இதுக்கு நடுவுல அண்ணாமலை கிண்டல் பண்றது வேற. நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் இருக்கிற வரைக்கும் திமுகவை யாராலையும் அகற்ற முடியாது, நான் கடைசி வரைக்கும் திமுக கூட தான் இருப்பேன்ட்டு. தயவு செய்து நீங்க திமுக கூடயே இருங்க. நாங்களும் அதை தான் கேட்கிறோம், நீங்க திமுக கூடவே இருங்க. பைபிள்ல ஒரு வசனம் வரும்னு சொல்லிட்டு ரோட்ல எல்லாம் எழுதியிருப்பாங்க, நான் உன்னுடன் இருந்து செய்யும் காரியங்கள் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கிறதா ரோட்ல எல்லாம் எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி நீங்க திமுக கூடயே இருங்க, திமுக விட்டு மட்டும் வந்துடாதீங்க, எப்பவுமே அவங்க கூடயே இருங்க.
தலைவரே, உங்க பவர் அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா எங்களுக்கு நல்லாவே உங்க பவர் தெரியும். ரைட்டு, கடைசியாக அண்ணாமலை அவர்களை குறித்து ஒரு குட்டி கிளிப்பிங் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம், பாருங்க.
பாரிவேந்தர் ஐயா நிறைய அட்வைஸ் பண்ணுவார். பாரிவேந்தர் ஐயா சில நேரத்தில் நினைச்சுக்குவாரு, என்னைய என்ன சொன்னாலும் இவன் கேட்க மாட்டான், இவன் பிடிச்சதுல அப்படியே இருப்பான், அலையன்ஸ்ல இருந்து இதுல இருந்து அதுல இருந்து. Because I'm very clear, conviction is the first thing in politics. Conviction எப்பவுமே இருக்கும். இவங்க வேணுமா அவங்க வேணுமான்னு சொல்ற விட நான் எப்பவுமே சொல்லுவேன், யாருமே வேண்டாங்க ஐயா, புது அரசியல் தமிழ்நாட்டுக்கு வேணும். There is no enemy, first enemy, second enemy, third enemy. Tamil Nadu needs a political revolution, new kind of revolution. அதை எப்பொழுதும் பெருமையா சொல்லுவாங்க. அது ஐயா வச்சுட்டு மேடையில மறுபடியும் சொல்றேன், அந்த conviction not even one percent person like me was come for change. I will not even bring it one percent down. காலம் எங்கே கொண்டு போகுதோ காலம் கொண்டு போட்டோம். காலத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கும் உங்களுக்கும் இருக்கு. சாகும்போது நம்ம வேலையை செஞ்சோன்னு பதில் சொல்லிட்டு செத்தோம்னா போதுங்க. Power, politics, everything can stay behind for some time. அதனால் எல்லோருக்கும் நன்றி சொல்லி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா.
ஸோ அண்ணாமலை அவர்கள் ரொம்ப கிளியரா இருக்காரு, அவருடைய முடிவுல ரொம்ப ரொம்ப கிளியரா இருக்காரு. இப்ப வர ஏகப்பட்ட செய்திகள் வந்துட்டு இருக்கு, அண்ணாமலை மாற போறாரு, அண்ணாமலையை மாத்திட்டாங்க, அவர் இதுக்கப்புறமா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரா இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு வராங்க. ஊபிஸ்கள் இவ்வளோ மாசமா பேசிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பாஜக ஆதரவாளர்களா இருக்கக்கூடிய ஒரு சில பேரை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது உண்மையா பொய்யான்றதெல்லாம் தெரியல. ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவது உறுதி, அது உறுதியான செய்தி தான் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், தமிழகத்துல பாஜகவுடைய சோலி முடிஞ்சுச்சு. இதெல்லாம் நமக்கே தெரியும் போது அத்தனை பேரை பார்த்தவங்க, அத்தனை கட்சியை காலி பண்ணவங்க மத்திய பாஜகவுக்கு தெரியாம இருக்குமா? ஆர்எஸ்எஸ்க்கு தெரியாம இருக்குமா? சோ இத மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அண்ணாமலையுடைய பொட்டன்ஷியல் என்னன்றது மத்திய பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அண்ணாமலை அவர்கள்லாம் மாற்றப்படுவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.